அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹி வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முலில்ல லஹு வமன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வனஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வனஷ்ஹது அன்ன சய்யிதனா மௌலானா முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு. அம்மா பஅது, ஃபகத் கால அல்லாஹு தஆலா வலக்கும் ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். வகால நபியினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹப்புல் அமால் இலல்லாஹ் அதுவமுஹா வயின் கல்ல அவு கால அலைஹி ஸலாத்து வஸலாம். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. நம் உயிரின் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வழிமுறைகளை வழிதவறாமல் பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாட்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நல்லோர்கள், நல்லடியார்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. கணியத்துக்குரிய பெரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் ஒரு பரக்கத்து நிறைந்த சிறப்பான ஒரு மாதத்தில் சிறப்பான ஒரு மஜ்லிஸில் நாமெல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மையெல்லாம் இந்த புனிதம் நிறைந்த மஜ்லிஸில் நம்மை ஒன்று சேர்த்து வைத்ததை போன்று உயர்ந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் ஒன்று சேர்த்து வைத்தல் புரிவானாக. இன்றைய நாளை பரக்கத்து நிறைந்த நாளாக ஆக்கியல் புரிவானாக. இன்றைய நாளிலே ஏற்படக்கூடிய தீங்குகள், பேராபத்துக்கள், பலா முசீபத்துகள், நெருக்கடிகளை விட்டு அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரிலும் பாதுகாப்பானாக. நம் அனைவருக்கும் மருத்துவமனை கஷ்டங்கள், செலவினங்கள், சிரமங்களிலிருந்து அல்லாஹ் நம்மை எல்லாம் பாதுகாப்பானாக. நம் மரணிக்கிற நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமா சொல்லி மரணிக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் குறிப்பாக முஸ்லிம்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆசை, முக்கியமான லட்சியங்கிறது சொர்க்கத்தை அடைந்து கொள்ளணும். நம்ம எதுக்கு தொழுகிறோம் அப்படின்னா சொர்க்கத்தை அடையணும். நோன்பு வைக்கிறோம், சொர்க்கத்தை அடைந்து கொள்ளணும். ஜக்காத்து கொடுக்குறோம், தான தர்மம் கொடுக்குறோம், ஹஜ்ஜி செய்கிறோம், உம்ரா செய்கிறோம். இப்படி எந்த அமல் செஞ்சாலும் நம்முடைய நோக்கம்ங்கிறது எப்படியாச்சும் சொர்க்கத்துக்கு போயிடணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அதே நேரத்தில் சொர்க்கத்தை மட்டும் ஆசைப்படுவதை விட சொர்க்கத்தில் இருக்கணும், சொர்க்கத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட சொர்க்கத்தில் இருக்கணுங்கிறது ஆசைப்படணும். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்ககிட்ட அவங்க சஹாபாட்கள் நிறைந்த ஒரு சபையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக்கிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒரு சஹாபி ஒரு ஒரு சஹாபி என்ன செய்கிறாங்க, எல்லா சஹாபாட்கள் பேசிக்கிருக்கும் பொழுது தூரத்திலிருந்து ஒரு சஹாபி எல்லா சஹாபாட்களையும் தாண்டி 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 வராங்க. ஒரு சிலர் என்ன செய்யணும், ஜும்மாவுடைய தினத்தில் வந்து எல்லாரும் தாண்டி தாண்டி வருவாங்க, அப்படி தாண்டி கூடாது. ஆனால் அந்த சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபுகளோடு பேசிக்கிருக்கும் பொழுது அந்த சஹாபி எல்லா சஹாபுகளையும் தாண்டி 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 வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பக்கத்தில் உட்காந்துட்டு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய சாந்தியும் அல்லாஹ்வுடைய சமாதானமும் உங்களுக்கு உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி சலான்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் பக்கத்தில் உட்கார்ந்தாங்க. உட்காந்துன்னு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் யா ரசூலல்லாஹ் ஃபலா உஸல்லி இல்லல் ஹம்ச, யா ரசூலல்லாஹ் ஒரு நாளைக்கு நான் அஞ்சு நேர தொழுகையை மட்டும்தான் தொழுகிறேன். ஒரு நாளைக்கு ஃபஜ்ர் தொழுகிறேன், லுஹர் தொழுகிறேன், அசர் தொழுகிறேன், மகரிப் தொழுகிறேன், இசா தொழுகிறேன். ஒரு நாளைக்கு அஞ்சு நேர தொழுகை மட்டும்தான் தொழுகிறேன், வேறு எந்த தொழுகையும் நான் தொழுக மாட்டேன். முன் சுன்னத்து இருக்குது, பின் சுன்னத்து இருக்குது, நஃபீல் இருக்குது, தஹஜ்ஜத் இருக்குது, இப்படி எத்தனையோ தொழுகை நஃபீலான சுன்னத்தான தொழுகைகள் இருக்குது, அதெல்லாம் நான் தொழுக மாட்டேன். தொழுகிறது அஞ்சு நேர தொழுகை மட்டும்தான் தொழுவேன், வேறு எந்த தொழுகையும் நான் தொழுக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொன்னாங்க அந்த சாபி வந்தவர் சொல்வார், யா ரசூலல்லாஹ் வலா அசும் இல்ல ஷஹர, அதுக்கு அடுத்து ரமலானுடைய நோன்பை மட்டும்தான் நான் வைப்பேன். ரமலானுடைய மாதம் வந்துச்சுன்னா ரமலானுடைய முப்பது நோன்பு அல்லது இருபத்தொம்பது நோன்பை மட்டும்தான் வைப்பேன், வேறு எந்த நோன்பையும் நான் வைக்க மாட்டேன். சுன்னத்தான நஃபீலான எத்தனையோ நோன்பு இருக்குது, மாதத்தில் பதிப்பிறை பதிமூணு பதினாலு பதினஞ்சு வைக்கிறது சுன்னத்து, அந்த சுன்னத்தான நோன்பு இருக்குது, அதை வச்சா பல சிறப்புக்கு இருக்குது. ஆனால் சுன்னத்தான நோன்புகளை நான் வைக்க மாட்டேன். நஃபீலான எத்தனையோ நோன்புகள் இருக்குது, அதை நான் வைக்க மாட்டேன். என்கிட்ட உள்ள அமலுங்கிறது அஞ்சு நேரம் தொழுகையை தொழுதுருவேன், ரமலானுடைய மாதத்தில் கரெக்டாக நோன்பு வச்சிருவேன். அடுத்து சொல்லுவாங்க அந்த சாபி, வலா சதக்கத்தின் ஃபில் மால், யா ரசூலல்லாஹ் சதக்கா செய்யக்கூடிய அளவிற்கு என்கிட்ட வசதி வாய்ப்பு கிடையாது. சதக்கா செய்கிற அளவுக்கு, ஜக்காத்து கொடுக்கக்கூடிய அளவிற்கு, ஹஜ்ஜு செய்யக்கூடிய அளவிற்கு, உம்ரா செய்யக்கூடிய அளவிற்கு என்கிட்ட வசதி வாய்ப்பு கிடையாது. வந்தவர் சொல்லுவார், எல்லா சஹாபாக்களையும் தாண்டி தாண்டி வந்து அஞ்சு நேரம் தொழுகை மட்டும்தான் தொழுகிறேன், ரமலானுடைய நோன்பு மட்டும்தான் வைப்பேன், சதக்கா கொடுக்குற அளவுக்கு, ஹஜ்ஜு செய்யக்கூடிய அளவிற்கு, உம்ரா செய்யக்கூடிய அளவிற்கு என்கிட்ட வசதி வாய்ப்பு, பண வசதி வாய்ப்பு என்கிட்ட கிடையாது, நான் ஏழை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அந்த சஹாபி சொல்லக்கூடிய வார்த்தை, யா ரசூலல்லாஹ் இந்த சூழ்நிலையில நான் மௌத்தாயிட்டேன், இந்த சூழ்நிலையில நான் மௌத்தாயிட்டேன், எங்கே இருப்பேன்? அஞ்சு நேரம் தொழுகையை சரியாக தொழுதுருவேன், ரமலானுடைய மாசத்துல நோன்பு வச்சிருவேன், சதக்கா கூடிய அளவிற்கு, தர்மம் தானம் தர்மம் செய்யக்கூடிய அளவிற்கு என்ற வசதி வாய்ப்பு கிடையாது, இந்த சூழ்நிலையில நான் மௌத்தாயிட்டா நான் எங்கே இருப்பேன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்ட உடனே எல்லா சஹாபாட்களும் ஆச்சரியமாக பார்ப்பாங்க. எல்லா சஹாபாட்களும் ரசூல்லாவை ஆச்சரியமாக பார்ப்பாங்க. எதுக்குண்டா, ஏன் உனக்கு ரசூல்லா எப்படி சொல்லுவாங்களோன்னு எதிர்பார்த்து இருப்பாங்க. ஏன் உனக்கு திக்ர் செய்ய நேரம் இல்லையா, குரான் செய்ய குரான் ஓத நேரம் இல்லையா, ஆ சுன்னத்தான் தொழுகையை சொல்லுவதற்கு நேரம் இல்லையா, நஃபீலான் நோன்புகள் வைப்பதற்கு உனக்கு நேரம் இல்லையான்னு சொல்லுவாங்களோன்னு எல்லா சஹாபாட்டுக்கும் எதிர்பார்த்து இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன வார்த்தை, அஞ்சு நேரம் தொழுகிற, நோன்பு வைக்கிற, வேற எந்த அமலும் என்கிட்ட கிடையாது, இந்த நூல் சூழ்நிலையில் நான் மௌத்தாயிட்டா நான் எங்கே இருப்பேன்னு கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, ஃபில் ஜன்னா, நீ சொர்க்கத்தில் இருப்பப்பா, நீ சொர்க்கத்தில் இருப்ப அப்படின்னு சொன்ன உடனே இந்த சஹாபிக்கு ரொம்ப சந்தோஷம். சஹாபாட்கள் மற்ற சஹாபாட்களும் ஆச்சரியமா இருக்கு, அஞ்சு நேரம் தொழுகை தொழுகிறாரு, நோன்பு வைக்கிறாரு, வேற எந்த அமலும் இல்லைங்கிறாரு, ரசூலுல்லாஹ் சொர்க்கவாதின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி குழப்பத்தில் இருக்கிறாங்க. உடனே இந்த சஹாபி நான் சொர்க்கத்தில் இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அடுத்த கேள்வி எப்படி இருக்குன்னா, யார் சொல்ல நான் சொர்க்கத்தில் இருப்பேன், சொர்க்கத்தில் உங்க கூட இருப்பேனா, சொர்க்கத்தில் இருப்பேன், ஆனால் சொர்க்கத்தில் நான் உங்க கூட இருப்பேனா அப்படின்னு சொல்லி அடுத்த கேள்வியை கேட்குறாங்க. கேட்ட உடனே மறுபடியும் சஹாபாட்டுக்கு ஆச்சரியம், என்னடா அஞ்சு நேரம் தொழுகுவாரு, நோன்பு வைப்பாரு, வேற எந்த அமலும் இல்லைங்கிறாரு, ரசூல்லா சொர்க்கவாதின்னு சொல்லிட்டாங்க, மறுபடியும் சொர்க்கத்தில் ரசூல்லா உங்க கூட இருப்பேனான்னு கேட்குறான்னு சொல்லி மறுபடியும் எல்லா சஹாபாட்டுக்கும் எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, குன்த மையஃபில் ஜன்னா, நீ சொர்க்கத்தில் என் கூட இருப்பப்பா, சொர்க்கத்தில் நீ என் கூட இருப்பப்பான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப செய்தி சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, நீ ஒரு சில உறுப்புகளை நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ பேணி பாதுகாத்து கொண்டால் நிச்சயமாக நீ சொர்க்கத்தில் என் கூட இருப்ப அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க அந்த சஹாபிட்ட சொல்லுவாங்க. சொன்ன உடனே யாரும் சொல்லி, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி சொர்க்கத்தில் உங்க கூட இருப்பேன்டா, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கட்டுப்படுவேன், அதை நான் செய்கிறேன், பேணியை பாதுகாத்து கொள்றேன்னு சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, இது அவங்களுக்கு மட்டும் கிடையாது, இதே மாதிரி நாம் பின்பற்றி நடந்தால் நமக்கும் சொர்க்கம் கிடைக்கும், சொர்க்கத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு இருக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியம் கிடைக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அவங்க சொன்னது ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, முதல் விஷயமா உன்னுடைய நாவை ரெண்டு விஷயத்தை விட்டு பாதுகாத்துக்கொள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீ சொர்க்கத்தில் இருக்கணும், சொர்க்கத்தில் ஏன் கூட நீ இருக்கணும்டா, உன்னுடைய நாவை இரண்டு விஷயத்தை விட்டு பாதுகாத்துக்கொள், உன்னுடைய கண்ணை இரண்டு விஷயத்தை விட்டு பாதுகாத்துக்கொள், உன்னுடைய உள்ளத்தை உன்னுடைய கல்வை இரண்டு விஷயத்தை விட்டு பாதுகாத்துக்கொள். பாதுகாத்து கொண்டால் சொர்க்கத்தில் இருப்பாய், சொர்க்கத்தில் என்னோடு இருப்பாய் என்பதாக நபி அல்லாமி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அந்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்து இன்ஷா அல்லாஹ் நாம் தெரிந்து கொண்டு அல்லாஹ் தஆலா நமக்கும் சொர்க்கத்தை தர வேண்டும், சொர்க்கத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு இருக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை தர வேண்டும் என்று துஆ செய்தவனாக இந்த செய்தியை சொல்றார். அருமையானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் சொன்ன விஷயம், உன்னுடைய நாவை ரெண்டு விஷயத்தை விட்டு பாதுகாத்துக்கொள்ளும். அது என்னதுன்னா, முதல் விஷயம் பொய் பேசுவதை விட்டு உன்னுடைய நாவை பாதுகாத்துக்கோ. பொய் பேசக்கூடாது. நம்ம நினைக்கிறோம் பொய் பேசினா ஒரு லட்சம் கிடைக்கும், பொய் பேசினா ரெண்டு லட்சம் கிடைக்கும், பொய் சொன்னால் நமக்கு ஒரு பத்து லட்சம் கிடைக்கும்டா, அந்த இடத்துல பொய் சொல்லலாமான்னு செய்யக்கூடாது. ஒரு ரூபா கிடைக்கும் பொய் சொன்னால் நமக்கு ஒரு ரூபா கிடைக்கும்டாலும் அந்த இடத்துல பொய் சொல்லக்கூடாது, உண்மையாக இருக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது அசிதுக்கு யுஞ்சி வல் கிதுபு யுஹ்லிக்கும், உண்மை வெற்றியை தரும், உண்மை எப்போ இருந்தாலும் வெற்றியை தரும், ஆனால் பொய் பேர் அழிவை தரும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஆக எல்லா சந்தர்ப்பத்திலும் நம்ம உண்மையாக இருக்கணும், பொய்யானா இருக்கக்கூடாது, ஒருபோதும் பொய்யா பொய் சொல்லக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நாற்பது வயசுல நபி பட்டம் கிடச்சி, நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நாற்பது வயசுல நபி பட்டம் கிடச்சிச்சு. ஆனால் நாற்பது வயசுக்கு நபி பட்டம் கிடச்சி, அதுக்கு முன்பாக மக்களால் கொடுக்கப்பட்ட பட்டம் ரசூலுல்லாவுக்கு மக்களால் கொடுக்கப்பட்ட பட்டம் என்னென்னா அஸ்ஸாதிக் அல் அமீன், ரசூலுல்லாஹ் உண்மையாளர். ரசூலுல்லாஹ் சின்ன வயசுல உண்மையாளருங்கிற ஒரு பட்டத்தை வாங்கினாங்க. அல் அமீன் நம்பிக்கையான ஆள் அப்படிங்கிற பட்டத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபி பட்டம் கொடுப்பதற்கு முன்பாகவே அந்த பட்டத்தோடு வாழ்ந்தார்கள் என்பதாக வரலாறுல நம்ம ரசூலுல்லாஹ் ஒருபோதும் பொய் சொன்னது கிடையாது. அதே நேரத்தில் ரசூலுல்லாஹ் யாரையெல்லாம் உருவாக்குனாங்களோ, சஹாபாட்களை உருவாக்குனாங்களோ அந்த சஹாபாட்களும் ஒருபோதும் பொய் சொன்னது கிடையாது என்பதாக ஹதீஸில் பல்வேறு வரலாறுகளை பார்க்கலாம். ஒரு நாள் அஹ்னஸ் அப்படிங்கிற சஹாபி அவங்க பிற்காலத்தில் இஸ்லாத்து வந்தாங்க. ஒரு நாள் அஹ்னஸ்ங்கிற சஹாபி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக அபூ ஜஹலை கூப்பிடுதாங்க. அபூ ஜஹல் இஸ்லாத்தினோட எதிரி, ரசூலுல்லாவுக்கு பல்வேறு துன்பங்களை கொடுத்தவன் அபூ ஜஹல். ஒரு நாள் என்ன செய்றாங்க, அஹ்னஸ்ங்கிற அந்த சஹாபி இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்பாக அபூ ஜஹல் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் யாருமே இல்லாத நபர்கள், யாருமே இல்லாத ஒரு இடத்துல கூட்டிகிட்டு போய் அமைதியாக கேட்குறாரு. இந்த முகம்மதுங்கிறவர் முகம்மதுங்கிறவர் நபிங்கிறாரு, தன்னை அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணுங்கிறாரு. முகம்மதுங்கிறவர் அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும், நான் தான் நபிங்கிறாரா, இது உண்மையா, நான் முகமது சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி யார்கிட்ட, இஸ்லாத்தினுடைய எதிரிகிட்ட கேட்குறாங்க. இஸ்லாத்தினுடைய எதிரி இஸ்லாத்தை அழிக்கணும், நபியை அழிக்கணும், சஹாபாக்களை அழிக்கணும்னு துடிக்கக்கூடிய அந்த அபூ ஜஹல்கிட்ட அஹ்னஸ்ங்கிற சஹாபி கேட்கும் பொழுது அபூ ஜஹல் சொன்ன வார்த்தை, அபூ ஜஹல் எதிரி தான், ஆனால் அவன் சொன்ன வார்த்தை எப்படின்னா, முன்ன பின்ன பார்த்த முன்னாடி ஆள் இருக்கா, பின்னாடி யார் இருக்கா, சுற்றி யாராச்சும் இருக்காங்களான்னு பார்த்துட்டு சொன்ன வார்த்தை என்னண்டா, வல்லாஹி மா கதிப முஹம்மதுன் கத்துன், அல்லாஹ் மீது சத்தியமா, அல்லாஹ் மீது சத்தியமா முகம்மது ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டார். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி அடுத்து சொல்லுவாங்க, அவரால் உருவாக்கப்பட்ட சஹாபாட்களும் உண்மையாக தான் இருப்பாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க. எப்படி யார் சொன்னது? முஸ்லீம்கள் முஸ்லீம்கள் மத்தியில் சொல்வதை விட எதிரி சொன்னான். எதிரி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து சொல்லும்பொழுது ரசூலுல்லாஹ் சொல்வதெல்லாம் உண்மைதான், ரசூலுல்லாஹ் ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டாங்க என்பதாக எதிரி கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக வரலாறு பார்க்குற. அப்படின்னா அவர்களால் உருவாக்கப்பட்ட சமுதாயம் நம்ம சஹாபாட்கள்லாம் ஒருபோதும் செய்ய அவன் நாம் எப்படி இருக்கிறோம் அப்படின்டா பொய் சொல்லாமல் இந்த உலகத்தில் வாழ முடியுமா? நம்முடைய கேள்வி, நம்முடைய பதிலாம் எப்படி இருக்கும்டா, இந்த உலகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டிசம்பர் மாதத்தில் பொய் சொல்லாமல் வியாபாரம் செய்ய முடியுமா, பொய் சொல்லாமல் தொழில் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி பொய் சொல்வதை நியாயப்படுத்தி பேசும். ஆனால் எந்த சூழ்நிலையும் பொய் சொல்லக்கூடாது. அது சிதுக்கு இஞ்சி பொய் சொன்னால் அது அழிவை தரும், அது சிதுக்கு இஞ்சி உண்மையாக உண்மை வந்து வெற்றியை தரும் என்பதாக நபி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அதே நேரத்தில் விளையாட்டுக்கு கூட பொய் சொல்லக்கூடாது. ரசூலுல்லாஹ் விளையாட்டுக்கு கூட நம்ம பொய் சொன்னால் அது நம்முடைய பதிவேட்டில் நீ பொய் சொன்னா என்ற பதியப்படும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வீட்டில் இருக்கிறாங்க. வீட்டில் இருக்கும்பொழுது ஒரு அம்மா வந்து தன்னுடைய பையனை கூப்பிடுதாங்க. இங்கே வாப்பா உனக்கு ஒன்று தரேன் அப்படின்னு சொல்லி பையனை கூப்பிடுதாங்க. கூப்பிடும்போது ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, எதுக்குமா உன் பையனை கூப்பிட்ட, உன் பையனை கூப்பிட்ட எதுக்கு கூப்பிட்ட அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த அம்மா சொல்லும், யார சொல்ல பேரிச்ச மலம் இருக்குது, பேரிச்ச பழம் இருக்குது, என்னுடைய பையனுக்கு கொடுக்கலான்னு ஆசைப்பட்டேன், அதனால தான் கூப்பிட்டேன் அப்படி சொல்லும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீ உன்னை பையனை கூப்பிட்டு நான் உனக்கு பேரிச்ச பழம் நீ கொடுக்கல, பையனை கூப்பிட்டு நீ எதுவுமே கொடுக்கலன்னா நீ பொய் சொன்னதாக உன்னுடைய பதிவேட்டில் பதியப்படும், நீ பொய் சொன்னதாக உன்னுடைய பதிவேட்டில் பதியப்படும் என்பதாக நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனால் நாம் எப்படிலாம் இருக்கும், நம்ம பசங்கிட்ட நம்முடைய பேர பிள்ளைகள்கிட்ட என்ன சொல்லுவோம்டா, நீ அந்த நீ அதை செஞ்சினா நான் இதை வாங்கி தருவேன், உனக்கு சாக்லேட் வாங்கி தருவேன், உனக்கு சைக்கிள் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லி நிறைய பொய்களை சர்வசாதாரணமாக செஞ்சுட்டு போயிடும். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நம்ம பொய் சொன்னால் நம்ம பதிவேட்டில் நீ பொய் சொன்னா என்ற பதியப்படும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. முதல் விஷயமா நம்முடைய நாவை இரண்டு விஷயத்திட்டு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட சொர்க்கத்தில் இருக்கணும் அப்படின்னா நம்ம முதல் விஷயமா நான் தன்னுடைய நாவை பொய் பேசுவதை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
ரெண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, உன்னுடைய நாவை இரண்டாவது விஷயம் புறம் பேசுவதை விட்டு பாதுகாத்துக்கணும். முதல் விஷயமா நம்ம தம்முடைய நாவை இரண்டு விஷயத்திற்கு பாதுகாத்துக்கணும். அதில் ஒன்று பொய் பேசுவதை விட்டு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ரெண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, புறம் பேசுவதை விட்டும் உன்னுடைய நாவை பாதுகாத்துக்கொள், நீ சொர்க்கத்தில் இருப்ப, சொர்க்கத்தில் ஏன் கூட இருப்ப என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சஹாபாக்கள் கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ் பொய் புறம்டா என்ன, புறம் பேசுறதுண்டா என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் அழகா சொல்லுவாங்க, உன்னுடைய சகோதரன் நீ எதை பேசுனா வெறுப்பானோ. இப்போ நாம ஒருத்தரை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா அது அவருக்கு தெரிய வந்துட்டுனா அவர் வருத்தப்படுவார், கவலைப்பட, என்னை பற்றி இப்படி பேசிட்டானே, அதான் புறம்ங்கிறது. புறம்ங்கிறது என்ன அப்படின்னா நம்ம யாரையாச்சும் பற்றி பேசும்பொழுது அவங்க வருத்தப்படுதாங்க, கவலைப்படுதாங்க அப்படின்னா அதான் புறம் அப்படின்னு சொல்ல உடனே சஹாபட்கள் அடுத்து கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ் அப்போ அவர்கிட்ட இருந்து நம்ம பேசுகிறோம், அவர்கிட்ட ஒரு செயல் இருக்குது, அதை நம்ம பேசுகிறோம், அது புறமாகுமா, அது புறமாகுமா அப்படின்னு கேட்கும்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அழகாக சொல்லுவாங்க, அவன்கிட்ட இருக்கிறத பேசுறது புறம். அவனை பற்றி நம்ம ஒருத்தரை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா அது புறம். அவரை இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம பேசுகிறோம், அவர்கிட்ட ஒரு விஷயத்தை இருக்கிறத பற்றி பேசுறது புறம், அவர்கிட்ட இல்லாத ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அது அவதூறு. ரெண்டுமே பெரிய பாவம் என்பதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்காம. அதே நேரத்தில் பல்வேறு ஹதீஸ் இருக்குது வரலாற்றில், புறம் பேசுனா அது எவ்வளோ பெரிய தண்டனை ஏற்படுத்தும், அதனால் ஏற்படக்கூடிய பெரிய வேதனைகள் என்னென்னு சொல்லும்போது நிறைய சொல்லுவாங்க. அதில் ஒரு செய்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரண்டு கபரை கடந்து போவாங்க, வரலாறு கேள்விப்பட்டிருப்போம். க கபர் கடந்து போகக்கூடிய நேரத்தில் அந்த கபூர்வாசிகள் அதாபு செய்யப்படுதாங்கன்னு சொல்லி ரசூல்லாவுக்கு தெரிய வரும். அப்போ ரசூல்லா சொல்லுவாங்க, இந்த ரெண்டு கபூர்வாசிகளும் அதாபு செய்யப்படுதாங்க, வேதனைக்குள்ளப்பட்டு வேதனைப்படுத்தப்படுதாங்க அப்படின்னு சொல்லும்பொழுது சஹாபட் கேட்பாங்க, காரணத்தை கேட்பாங்க, யார ரசூல்லா எதுக்கு இந்த கபூர்வாசிகள் அதாபு செய்யப்படுதாங்க, கபூர் நெருக்குது, உங்களை அதாபு செய்யப்படுது எதுக்கு அப்படின்னு ரசூல்லாட்ட சஹாபாக்களுக்கு காரணம் கேட்கும் பொழுது ரசூல்லா காரணம் சொல்லுவாங்க. முதல் நபர் சிறுநீர் கழித்து விட்டு நல்ல முறையில் சுத்தம் செய்யாத நபர். இப்போ நம்ம ஒன் பாத்ரூம் போகிறோம் அப்படின்னா எங்கே போனாலும் சரியான முறையில் சுத்தம் செய்யணும். சுத்தம் செய்யலை அப்படின்னா கபர் நம்மளை நெருக்கும், கபருடைய வேதனை அதிகமாக இருக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல் கபர்வாசி கவ சிறுநீர் கழித்து விட்டு சரியான முறையில் சுத்தம் செய்யாத காரணத்தினால் அவருக்கு வேதனை செய்யப்படுது. ரெண்டாவது நபர் புறம் பேசி கேலி சென்று புறம் பேசி தெரிந்ததினால், உலகத்தில் வாழும் பொழுது புறம் பேசி தெரிந்த காரணத்தினால் அவர் வேதனை செய்யப்படுகிறார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. நம்ம ரசூலுல்லாவோடு சொர்க்கத்தில் இருக்கணும் அப்படின்னா தன்னுடைய நாவை இரண்டு விஷயத்திற்கு பாதுகாத்துக்கு, ஒன்று பொய் பேசுவதை விட்டு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், இரண்டாவது புறம் பேசி விட்டு பாதுகாத்துக் கொள்ளணும். இன்னொரு ச புறம் பேசுறதை பற்றி ஒரு ஹதீஸு. ஒரு நாள் அபூதர்தா ரலியல்லாஹு அவங்க என்ன செய்வாங்கன்னா அடிக்கடி கபர்ஸ்தானுக்கு போய்கிட்டே இருப்பாங்க. கபர்ஸ்தான் மையவாடிக்கு போய் கபர்ஸ்தானில் போய் அடிக்கடி போய் இரு இருப்பாங்க, துவா செய்வாங்க, அழுதுகிட்டே இருப்பாங்க அடிக்கடி. அப்போ சஹாபட்டில் ஒரு நாள் பிடிச்சு கேட்குறேன், ஏன் பள்ளிவாசலில் இருக்க வேண்டியதுனா, குர்ஆன் ஓத வேண்டியதுனா, அல்லாஹ் திக்ர் செய்ய வேண்டியதுனா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உபதேசத்தை கேட்க வேண்டியதுனா, எதுக்கு கபருக்கு அடிக்கடி போறீங்க, எதுக்கு கபருக்கு அடிக்கடி அடிக்கடி போறீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அபூதர்தா சொல்லக்கூடிய வார்த்தை, அபூதர்தா ரலியல்லாஹு அழகா சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் கபூருக்கு போனோம்டா, கபூருக்கு மண்ணறைக்கு போய் அங்கே போய் இருந்தோம்டா, துவா செஞ்சோம்டா, அழுதோம்டா, எனக்கு மௌத்துடைய சிந்தனை வருது. என் கூட இருந்தவங்க, என் கூட சாப்பிட்டவங்க, என் கூட பழகுனவங்க, என் கூட ஒன்றா இருந்தவங்க எத்தனையோ பேர் இங்கே தான் வந்துட்டாங்க. மௌத்துக்கு மௌத்தாயி மௌத்தாயி இந்த கபூரில் தான் அடக்கப்பட்டிருக்காங்க. அந்த சிந்தனை எனக்கு வருது. நே நேற்று வரை இருந்தீங்க, இன்னைக்கு இல்லை. என் கூட நான் என் கூட எத்தனையோ தடவை சாப்பிட்ருக்கீங்க, என் கூட போருக்கு வந்திருக்கீங்க, இப்படி எல்லாரும் சிந்தனை எனக்கு மௌத்துடைய சிந்தனை. என் கூட இருந்தவங்க இன்னைக்கு இல்லை, மௌத் ஆயிட்டாங்க, அந்த சிந்தனை எனக்கு வருது. நானும் மௌத்தாகுவேன் அப்படிங்கிற மௌத்துடைய சிந்தனை எனக்கு வருது முதல் விஷயமா. ரெண்டாவது, இந்த கபர்ஸ்தானை விட்டு நான் வெளியே வந்துட்டேன். கபர்ஸ்தானை விட்டு நான் வெளியே வந்திருந்த மௌத்தான யாருமே என்னை பற்றி பேச மாட்டாங்க. வந்தவன் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி யாரும் என்னை பற்றி புறம் பேச மாட்டாங்க. அபூதர் சொல்ல அழகாக சொல்லுவாங்க, மையவாடிக்கு கபர்ஸ்தானுக்கு நான் போனோம்னா எனக்கு மௌத்துடைய சிந்தனை வருது. ரெண்டாவது, இந்த மௌ மைத்தாங்கரையை விட்டு மௌத்த அந்த கபர்ஸ்தானை விட்டு நான் வெளியே வந்துட்டா என்னை பற்றி யாரும் புறம் பேச மாட்டாங்க, என்னை பற்றி யாரும் புறம் பேச மாட்டாங்க என்பதாக சொன்னதாக வரலாறு இப்போ கண்பிருக்கின்ற. குரானில் புறத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது சொல்லுவோம், நம்ம யாரையாத்தி புறம் பேசுறது எவ்வளோ பெரிய பாவம் அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் குரான்ல சொல்லுவான், ஒரு மை இறந்த மையத்தை சாப்பிடுறதுக்கு சமம். புறம் பேசுறது எவ்வளோ பெரிய பாவம்டா, ஒரு செத்து போன ஒரு சகோதரனினுடைய உடலை தின்பதற்கு சமம் என்பதாக அல்லாஹ் தஆலா குரான்ல சொல்லுவாங்க. புறம் பேசுவது பெரிய பாவம், அந்த பாவத்தை விட்டு நாம் தவிர்ந்து கொண்டால், பொய் பேசுவது பெரும் பாவம், அதை விட்டு நாம் தவிர்ந்து கொண்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. முதல் விஷயமா ரசூலுல்லாஹி சொன்னது தன்னுடைய நாவை இரண்டு விஷயத்திட்டு பாதுகாத்துக் கொள்ளணும். ஒன்று பொய் பேசுறது, இரண்டு புறம் பேசுறது. ரெண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு சொல்லுவாங்க, உன்னுடைய கண்ணை இரண்டு விஷயத்தை பாதுகாக்கணும். உன்னுடைய கண்ணை இரண்டு விஷயத்தை விட்டு பாதுகாக்கணும். முதல் விஷயம் என்னென்னா, எல்லா ஹராமான பார்வையை விட்டு ஹராமை விட்டும் தவிர்த்து கொள்ளணும். ஹராமான ஏதோ செல்லில் இதுலேயே ஹராமான செயல்களை நம்ம பார்க்குறோம்டா, அதை விட்டு தவிர்த்து கொள்ளணும் ஒன்று. ரெண்டாவது, யாரையும் இழியா பார்க்குற இழிவாக பார்க்கக்கூடாது. இவன்லாம் ஒரு ஆளாடா, நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, இவன்லாம் ஒரு ஆளான்னு சொல்லி ஒருத்தரை பார்த்து இழிவாக பார்க்கறது பெரிய பாவம். அல்லாஹ் கண்ணை ரெண்டு விஷயத்தை பாதுகாக்கணும். ஒன்று ஹராமான செயல்களை விட்டு பாதா பா பாதுகாக்கணும் இரண்டு கண்ணை. ரெண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது யாரையும் இழிவாக பார்த்துடக்கூடாது. யாரை பார்த்தாலும் நல்ல க நல்ல எண்ணத்தோடு நல்ல கண்ணோடு பார்க்கணுமே தவிர இழிவாக பார்க்கறது பெரிய பாவம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த இரண்டு உன்னுடைய கண்ணை இரண்டு விஷயத்தில் பார்த்து பாதுகாத்து கொண்டால் நீ சொர்க்கத்தில் என்னோடு இருப்பாய் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்காங்க. மூணாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது சொல்லுவாங்க, உன்னுடைய கல்வை இரண்டு விஷயத்திற்கு பாதுகாத்துக்கோ. உன்னுடைய கல்வை இரண்டு விஷயத்தை விட்டு பாதுகாத்தால் சொர்க்கத்தில் நீ என்னோடு இருப்பாய், சொர்க்கத்தில் இருப்பாய், சொர்க்கத்தில் ஏன் கூட இருப்பேன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்முடைய உள்ளத்தை நம்முடைய கல்வை எதை விட்டு பாதுகாத்துக் கொள்ளணும் அப்படின்னா முதல் விஷயமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, பொறாமை இருக்கக்கூடாது. நம்முடைய உள்ளத்துல எந்த சூழ்நிலையும் பொறாமை இருக்கக்கூடாது. பொறாமைங்கிறது எந்த அளவுக்கு எவ்வளோ பெரிய பாவம்டா, நெருப்பு எப்படி கட்டையை கரிச்சிருமோ, நெருப்புக்குள்ளே எவ்வளோ பெரிய கட்டையை போட்டாலும் கரிக்கிறது மாதிரி நம்முடைய அமல்களை எல்லாம் பொறாமை கரிச்சிரும். இப்போ நம்ம யாரை பார்த்தாலும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினச்சோம்னா நல்லா இருப்போம். இவன் நல்லா இருக்கிறானா அப்படின்னு நினச்சா நம்ம நல்லா இருக்க மாட்டோம். எல்லாரும் நம்ம இப்போ நம்முடைய எண்ணம் எப்படி இருக்கும்டா, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா நல்லா இருக்காரு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி சந்தோஷப்படணும், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். ஆனால் நம்முடைய எண்ணம்லாம் எப்படி இருக்குண்டா, இவன் வியாபாரம் செய்கிறான், இப்படி தொழில் பெருக்கிற போகிறானா, நல்ல கடை வச்சிருக்கான், நல்ல வியாபாரம் வச்சிருக்கான், வீடு கட்டிட்டான், இடம் வாங்கிட்டான் அப்படி சொல்லி அடுத்தவர்கள் பார்த்து நம்ம பொறாமப்படுவது நம்முடைய அமல்களை அழிச்சிடும். நம்மள நம்மளுக்கும் பாதிப்பு, பிறருக்கும் பாதிப்பு. அதனால யாரையும் பார்த்து பொறாமப்படாமல் இருந்தோம் அப்படின்னா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஒரு ஹதீஸு, ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களோடு பேசிக்கிருப்பாங்க. பேசிக்கிருக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடீர்னு சொல்லுவாங்க, இப்போ ஒரு சொர்க்கவாதி வருவார், சொர்க்கவாதி இப்போ வருவார் அப்படின்னு சொல்லி சஹாபாட்கள் ரசூல்லா சொல்லுவாங்க. சொன்ன உடனே எல்லா சஹாபாக்களும் திரும்பி பார்ப்பாங்க, யார் சொர்க்கவாதி, சொர்க்கவாதி யார் அப்படின்னு சொல்லி எல்லா சஹாபாக்களும் திரும்பி பார்ப்பாங்க. திரும்பி பார்த்தா ஒரு சஹாபி, அன்சாரி சஹாபி ஒழு செஞ்சுட்டு இடது கையில் செருப்படுத்திட்டு வருவாங்க. ஒழு செஞ்சுட்டு இடது கையில் செருப்படுத்திட்டு வருவாங்க. இவர் சொர்க்கவாதியா அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்ல உடனே எல்லா சஹாபாலும் பார்த்துக்குருவாங்க. ரெண்டாவது நாள் அதே மாதிரி சொல்லுவாங்க, மூணாவது நாள் அதே மாதிரி சொல்லுவாங்க. சொர்க்கவாதி வருவார்ன்ற உடனே அதே சஹாபி தொடர்ந்து மூன்று நாள் தொடர்ந்து வராங்க. வந்த உடனே அந்த கூட்டத்திலிருந்து ஒரு சஹாபி அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் அப்படிங்கிற சஹாபி என்ன செஞ்சாங்கன்னா, இவர் எப்படி சொர்க்கவாதியாக மாறினார், என்ன அமல் செய்கிறார், இவரை மாதிரி நாமளும் அமல் செஞ்சு நம்மளும் சொர்க்கவாதியாக மாறிடணும், இவரை மாதிரி என்ன அமல் செய்கிறாருன்னு பார்க்கணும், அதை மாதிரி நாமளும் அமல் செஞ்சு இவரை மாதிரி நாமளும் சொர்க்கவாதி ஆயிரம்னு சொல்லி ஆசைப்பட்டு அந்த சஹாபிக்கு பின்னாடி போகிறாங்க. பின்னாடி போய் எனக்கும் என்னுடைய தகப்பருக்கும் ஒரு சின்ன கச மனக்கசப்பு, அதனால் உங்கள் கூட ஒரு மூணு நாள் தங்கிக்கலாமா, மூணு நாள் உங்கள் கூட இருக்கலாம்னு சொல்லி அனுமதி கேட்டு அவங்க கூட வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் என்ன அமல் செய்கிறாரு, தொழுகிறாரா, நோன்பு வைக்கிறாரா, வேறு ஏதாச்சும் திக்ரு செய்கிறாரா, குரான் ஓதுறான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. மூணு நாளும் பார்க்குறாங்க. நாம் எப்படி அமல் செய்கிறோமோ அதே மாதிரி அந்த சஹாபி அமல் செய்கிறாங்க. தொழுகிற மாதிரி தொழுகிறாரு, நாம் எப்படி அமல் செய்கிறோமோ அதே மாதிரி அமல் செய்கிறா, வித்தியாசமாக எந்த ஒரு அமலும் இல்லை. மறுபடியும் ஆசிரியர் எல்லாம் மூன்று நாள் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. மூணு நாள் முடிஞ்சு மூணு நாள் முடிஞ்ச பிறகு அந்த சஹாபிட்ட போய் சொல்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சபையில் நாங்கள் இருந்தோம், இருக்கும் பொழுது ரசூல்லா மூன்று நாள் சொர்க்கவாதி வருவார் சொர்க்கவாதி வருவார்னு சொன்னாங்க. மூன்று நாளுமே நீங்கள் தான் வந்தீங்க, நீங்கள் என்ன அமல் செய்றீங்கன்னு பார்க்கறதுக்கு தான் நான் வந்தேன், நீங்கள் என்ன அமல் செய்றீங்கன்னு பார்க்க பார்த்து அதை பார்த்து நான் அமல் செய்யலாம்னு தான் நினச்சி வந்தேன், எந்த ஒரு வித்தியாசம் அமல் இல்லையா உங்கள்கிட்ட, எந்த ஒரு அமலும் உங்கள்கிட்ட வித்தியாசம் இல்லையா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த சாபி சொல்லுவாங்க, நீங்கள் எதை பார்த்தீங்களோ அதை தவிர என்கிட்ட எந்த அமலும் என்கிட்ட கிடையாது, இருந்தாலும் என்கிட்ட உள்ள நல்ல விஷயம் என்னண்டா, என்கிட்ட உள்ள நல்ல விஷயம் என்னண்டா, யாருடைய வளர்ச்சியும் பார்த்து நான் பொறாமப்பட மாட்டேன். இவன் நல்லா இருக்கிறானா அப்படின்னு சொல்லி நான் பொறாமப்பட மாட்டேன், நல்லா இருக்கட்டும் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லி நான் நல்லது நினைப்பேனே தவிர யாருக்கும் நான் கெடுதி நினைக்க மாட்டேன், பொறாமப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த சாபி சொல்லுவாங்க, நிச்சயமாக நீங்கள் சொர்க்கவாதி ஆனதுக்கான முக்கியமான காரணம் இந்த குணம் தான், இந்த குணம் தான் உங்களை சொர்க்கவாதியாக மாற்றியது என்பதாக அந்த சாபியை சொன்னதாக ஹதீஸில் பக்காக. யாரையும் பார்த்து நம்ம பொறாமப்படாமல் இருந்தோம் அப்படின்னா நல்லா இருக்கட்டும் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு நினைக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும். நல்லா இருக்கிறானா அப்படின்னு நினைச்சா அது பொறாமை, நல்லா இருக்கிறானா அப்படின்னு சொல்லி நினைக்கும் பொழுது அது பொறாமையாக மாறிடும். நம்முடைய இன்னும் நம்முடைய உள்ளத்தில் நம்ம எப்படி நினைக்கணும், அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கட்டும், எல்லாருமே நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அது அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியம் அமையும் என்பதாக ஹதீஸில் பக்கம். ரெண்டாவது, நம்முடைய உள்ளத்தில் நம்முடைய கல்வியிலிருந்து இருக்கக்கூடாத ரெண்டாவது விஷயம் என்னென்னா தற்பெருமை எந்த சூழ்நிலை இருக்கும். முதல் விஷயமா பொறாமை யார்கிட்டையும் இருக்கக்கூடாது. ரெண்டாவது தற்பெருமை உள்ளத்தில் இருக்கவே கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, லா யதுகுலுல் ஜன்னத மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்கால தரத்தின் ஃபீ கிபர். யாருடைய உள்ளத்துல கடுகளவு தற்பெருமை இருக்குமோ, யாருடைய உள்ளத்துல கடுகளவு தற்பெருமை, எதை கொண்டு பெருமடிக்கக்கூடாது. மனுஷன் வந்து கல்வியை கொண்டோ பணத்தை கொண்டோ பதவியை கொண்டோ குடும்ப பாரம்பரியத்தை கொண்டு எதை கொ- என் குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம் தெரியுமா அப்படின்னு சொல்லி பெருமடிக்கக்கூடாது. நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்லி பெருமை, எதை கொண்டும் பெருமடிக்க தகுதியற்றவன் மனுஷன். அப்படி பெருமை அடித்தா அது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. பெருமடிக்கிறது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. பெருமை அடிக்கக்கூடாது, எதை கொண்டும் பெருமை அடிக்கக்கூடாது. ஒரு நாள் இப்படி சொன்ன உடனே சஹாபாக்கள் ரசூலாட்ட கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ், அப்போ அழகான செருப்பு அணியணும்னு ஆசைப்படுதேன், அழகான ட்ரெஸ் எல்லாம் அணியணும்னு ஆசைப்படுதேன், இது பெருமையா, இது தற்பெருமையான்னு சஹாபாக்கள் ரசூலாட்ட கேட்பாங்க. கேட்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால். அல்லாஹ் ரொம்ப அழகானவன், அல்லாஹ் ரொம்ப அழகானவன், அழகை விரும்புகிறான். தற்பெருமைங்கிறது நல்ல ட்ரெஸ் போடுறதோ நல்ல செருப்பு அணிந்ததோ தற்பெருமை கிடையாது. தற்பெருமைங்கிறது எது அப்படின்னு சொல்லும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தற்பெருமைனா எது அப்படின்னு சொல்லும்போது சொல்லுவாங்க, உண்மையை மறுக்கிறது. இப்போ ஒரு உண்மையாக இருக்கும், சத்தியமாக இருக்கும், அப்படிலாம் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறது தற்பெருமை. அதே நேரத்தில் பிறரை இழிவாக பார்ப்பது தற்பெருமை. ரசூலுல்லாஹ் தற்பெருமைங்கிறது எதுன்னு சொல்லும்போது உண்மையை மறுக்கிறது தற்பெருமை, ரெண்டாவது பிறரை இழிவாக பார்ப்பது தற்பெருமை என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஆக, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு நம்ம சொர்க்கத்தில் இருக்கணும். பொதுவாக எல்லோருடைய ஆசையும் சொர்க்கத்தில் இருக்கணும். அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு நம்ம சொர்க்கத்தில் இருக்கணும்னு ஆசைப்பட்டோம்னா நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடாத செய்தி என்னென்னா பொய் இருக்கக்கூடாது. நம்முடைய நாவை இரண்டு விஷயத்திற்கு பாதுகாத்து, ஒன்று பொய் இருக்கக்கூடாது, ரெண்டாவது புறம் இருக்கக்கூடாது. மூணாவது ரெண்டாவது விஷயம் நம்முடைய கண்ணை இரண்டு விஷயத்திற்கு பாதுகாத்துக்கணும். ஹராமான செயல்களெல்லாம் பார்க்கக்கூடாது. ரெண்டாவது யாரையும் இழிவாக பார்த்துடக்கூடாது. மூணாவது நம்முடைய உள்ளத்தை நம்முடைய கல்வை இரண்டு விஷயத்திற்கு பாதுகாத்துக்கணும். ஒன்று யாரையும் பார்த்து பொறாமப்படக்கூடாது, ரெண்டாவது யாரையும் தற்பெருமையோடு பார்க்கக்கூடாது. இந்த என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குணத்தை விட்டு நாம் தவிர்த்து கொண்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியம் கிடைக்கும். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் சொர்க்கத்தையும் உயர்ந்த சொர்க்கத்தை அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்தல் புரிவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்தல் புரிவானாக. இழிவான பேச்சுக்களை விட்டும் இழிவான பார்வையை விட்டும் அல்லாஹ் பா நம்மையெல்லாம் பாதுகாப்பனாக. பொறாமை என்ற கொ- கெட்ட குணத்தை விட்டு அல்லாஹ் நம்மையெல்லாம் பாதுகாப்பானாக. பொய் பேசுவதை விட்டும் புறம் பேசுவதை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தாலையும் பாதுகாப்பானாக. நம் அனைவருக்கும் கடனில்லாத வாழ்வையும் கடனில்லாத மரணத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. நம் மரணிக்கிற நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமை சொல்லி மரணிக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.